நீ ரொம்ப அழகா இருக்க போலி. இங்க பாரு, உனக்கு ஒண்ணு நான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, என்னது?
நீ கண்ணை மூடு.
ம்.
இங்க பாரு, கண்ணை திறக்க கூடாது, சரியா?
ஆ சரி சரி. ஆ. ஆ, ஆ, என் பொம்மைக்கு?
சாரி, மறந்துட்டேன். நாளைக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வரேன், சரியா?
ஆ சரி, நாளைக்கு நீ மறந்துடக்கூடாது.
மறக்க மாட்டேன். போலி, போலி எங்க இருக்க?
கோவிந்த் பயந்துட்டான் பயந்துட்டான்.
என்ன விளையாட்டு இது? நீ நிஜமாவே என்ன பயன்படுத்திட்ட. சரி சரி, இங்க பாரு, இத கொண்டு போய் உள்ள வச்சிரு, சரியா?
ஆ, என்னது இது? ஆ, சினிமா ஹீரோ. என்னோட ஹீரோ, சினிமா ஹீரோ. கோவிந்த், சினிமாக்கு கூட்டிட்டு போறியா? சினிமாக்கு கூட்டிட்டு போறியா?
ஐயோ இல்லம்மா, இப்போ ஆபீஸ்க்கு போனோம், சினிமாக்கெல்லாம் போக முடியாது, சரியா?
வா, சினிமாவுக்கு போகலாம். வா, சினிமாவுக்கு போலாம். என் ஹீரோவை பார்க்கணும்.
சரி, அப்படின்னா நான் ஒரு வேலை பண்றேன், நம்ம இந்த வார கடைசியில வேணா போலாம்.
முடியாது.
அட
உன் பேச்சுக்கா.
இங்க பாரு போலி, கோச்சுக்காத. நான் வேணா ஒண்ணு பண்றேன், இன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு நான் சீக்கிரமா வந்துடுறேன், சரியா? நாம போலாம். ஆ,
கண்டிப்பா கண்டிப்பா கூட்டிட்டு போவல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
ஏ, நம்ம சினிமாவுக்கு போப் போறோம்.
சந்தோஷமா?
சினிமாவுக்கு போப் போறேன், ஹீரோவை பார்க்க போறேன்.
போலி புடவையில அழகா இருக்க.
சரி, இது
அதுவும் அழகா தான் இருக்கு. அப்படியே ஹீரோயின் மாதிரியே இருக்க. பி சி பிரியங்கா சோப்ரா மாதிரி இருக்க. வீட்ல கோவிந்த் இல்லையாமா?
இல்ல.
வெளியே எங்கேயாவது போறியாமா?
நான் சினிமா பார்க்க போறேன்.
அட ஆமா, நானும் மறந்துட்டேன். கோவிந்த நான் பார்த்துட்டு தான் வரேன். உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. அவரு சினிமாவுக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டாராமா.
இங்க பாரு முன்னா, நீ பொய் சொல்லலல்ல.
கோவிந்த் மேல சத்தியமா.
வா வா, சினிமா பார்க்க போலாம். ஆ வா வா. ஆ.
நீ ஆசைப்பட்ட சினிமா படத்தோட டிக்கெட்டை வாங்கிட்ட. வெளியே வா, படம் ஆரம்பிச்சிட போறாங்க. வெளியே வாமா போலி. உனக்கு சினிமா பார்க்கணுமா வேண்டாமா? போலி, போலி, எங்க இருக்க? போலி, போலி. முன்னா, போலியை எங்க கூட்டிட்டு போனேன்னு சொல்லு, சொல்லு.
அவ ஊம் பொண்டாட்டி, நான் ஏன் அவளை கூட்டிட்டு போக போறேன்? எனக்கு அதான் வேலையா? வீட்டுல போய் தேடிப்பாரு. முதல்ல கையடுறா.
நீ வீட்டுக்கு வரலையா? சும்மா நடிக்காத. அவளை நீ தான் கூட்டிட்டு போயிருப்ப.
அந்த பைத்தியம் எங்கேயாவது ஓடி போயிருந்தா அதுக்கும் நான் தான் காரணமா?
இங்க பாரு முன்னா, நீ என்கிட்ட எதையோ மறைக்கிறேன்னு தெரியுது. மரியாதையா உண்மையை சொல்லு. அவ என் மனைவி. மரியாதையா அவ எங்க இருக்கான்னு சொல்றியா இல்லையா?
நான் டைம் வேஸ்ட் பண்ணாத, நேரம் வேற போயிட்டே இருக்கு. பொறுக்கி பசங்க இருக்கிற ஊரு, அழகான பொண்ணு, யோசி.
முன்னா, என்கிட்ட விளையாடாத. நான் போலீஸ் கிட்ட போனேன்னு வையேன், உன் கரியரே அவ்வளவுதான்.
கிளம்பு. யார்கிட்ட போனா எனக்கு என்ன? போ போ போ. போலீஸ் கிட்ட தானே போடா.
இருடா, உனக்கு இருக்கு.
சொல்லுடா நாயே, அந்த பொண்ணு எங்க இருக்கு?
சார் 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 நான் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார். நான் அவளை கோவிந்த் சினிமா தியேட்டர்ல வெயிட் பண்றான்னு சொல்லி கூட்டிட்டு போனேன். உனக்காக அவன் ரெண்டு டிக்கெட்டை எடுத்து வச்சுட்டு சினிமா தியேட்டர்ல வெயிட் பண்றான்னு போய் சொல்லிட்டேன். அவளை வித்துடலான்னு பார்த்தேன்.
யாருக்கிட்ட?
அந்த அம்மாவோட பேர் தெரியாது சார் எனக்கு. Sir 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 இந்த மாதிரி சின்ன பொண்ணுங்களுக்கு மார்க்கெட்ல விலை அதிகம் சார்.
ஒழுங்கா சொல்றியா இல்லையா?
இங்க பாரு தம்பி, இது அந்த மாதிரி இடம்தான், ஆனா ஹோட்டல் கிடையாது. ஆ? நீ யாருன்னு தெரியாம நான் எப்படி உள்ள விட முடியும்?
அப்படின்னா
அப்படின்னா இந்த பொண்ணு உன் சொந்தம்னு எப்படி நம்புறது?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? என்னோட சொந்த சித்தப்பா பொண்ணு தான். அவ விருப்பத்தோட தான் இங்க வந்திருக்கா.
அதான் நானே சொல்றேன்ல, அந்த பொண்ணை பார்த்தா மனநல சரியில்லாத மாதிரி இருக்கு. நாளை பின்ன ஏதாவது ஆச்சுன்னா பெரிய தலைவலி ஆயிடும். முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
என்னக்கா நீங்க? உங்களை பத்தி என்னென்னவோ கேள்விப்பட்டேன். வரவங்களோட மனசு கோணாம அவங்கள புரிஞ்சுக்கிட்டு என்ன வேணாலும் செய்வீங்களாமே. இப்ப நான் பெருசா என்ன கேட்டுட்டேன்? இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் புத்தி சரியில்லை. நானும் ஒன்றும் அவ்வளோ மோசமானவன் இல்லை. இவளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் எனக்கு கொடுங்க போதும்.
அப்படின்னா சரி, பேச்சு மாறப்பட்டல்ல.
ஆ ஆ
சரி இங்க பாரு, முதல்ல மூணு கஸ்டமருக்கான காசு எனக்கு தான்.
சரிக்கா.
டேய் எங்கடா அவ?
எங்கேயாவது ஓடி போயிட்டாளா? ஓடி போயிட்டா சார். எங்கெங்கேயோ தேடின அவ கிடைக்கல. அவ ஓடினதுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன்?
ஏய், பொண்ணை கூட்டிட்டு போக தெரியுது, அதை ஒழுங்கா பாத்துக்க தெரியாதா?
சார் சார் சார்
யாருகிட்ட நடிக்கிற?
சார்
நீ பண்ண இந்த வேலைக்கு உனக்கு இருக்குடா.
சார் குற்றத்தை ஒத்துக்கிட்டேன்ல, தயவு செஞ்சு என்ன போக விட்டுருங்க சார். சார் சார்.
லாக் பண்ணியா?